எனக்கு ஏதாவது ஒரு நம்பர்லேருந்து கால் வரும், அந்த கால் அட்டன் பண்ணால் பேசவும் மாட்டாங்க. ரிப்பீட்டடாக கால் வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோ கால் வரும், ஆடியோ கால் வரும். நம்ம என்னடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திரும்ப நம்ம கூப்பிட்டோம்னா யாராவது ஒரு பேரண்ட்ஸ் எடுப்பாங்க. எடுத்துகிட்டு என் குழந்தை தான் சார் ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்க, இல்லாட்டி மொபைல் கேம் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க, தெரியாமல் உங்கள் நம்பர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி மொபைலை குழந்தைங்கள்ட்ட கொடுக்கறதுனால கால் வர்றது ஓகே, ஆனால் இதில் இன்னொரு மிகப்பெரிய டேஞ்சரான ஒரு விஷயம் இருக்குது. அது நிறைய பேரண்ட்ஸ் தெரிய மாட்டேங்குது. ஆக்சுவலாக என்னென்னா, ஒரு ரீசெண்டாக ஒரு குழந்தை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த மொபைல் கேம் விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது அதில் ஆட்டோமேட்டிக்காக இடையில இடையில ஆடு ஆடெல்லாம் வரும், சில ஏதாவது விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அது டிஸ்டர்பாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை அழுத்தி அழுத்திட்டு இருக்கும்போது அதில் ஏதாவது ஒரு அளவு கேட்கும்போது அளவு கொடுத்துருக்காங்க. அந்த குழந்தை கொடுக்கும்போது அது பார்த்திங்கன்னா அந்த மொபைலை வந்து அவங்க ஹேக் பண்ணிட்டாங்க. யாரோ ஒரு ஆப்போசிட் ஏதோ ஒரு பார்ட்டி அந்த மொபைலை ஹேக் பண்ணி அந்த மொபைலில் உள்ள எல்லா தகவலுமே எடுத்துட்டாங்க. அந்த மொபைலில் ஏதோ பேங்க் டீட்டெயிலாம் வச்சுருந்துருக்காரு, பே பேங்க் ஸ்டேட்மெண்ட் நிறைய வச்சுருந்துருக்காரு, பேங்க் சம்மந்தமாக ஒரு விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க ஹேக் பண்ணி அதை மொபைல் ஏதோ ஒன்று க்ரியேட் பண்ணி அவங்க அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் உள்ள இருபத்தி நாலு லட்ச ரூபா வரையுமே அந்த பணத்தை எடுத்திருக்காங்க. இது ரீசெண்டாக நடந்த ஒரு நியூஸ். அதனால தான் மொபைலை நம்ம குழந்தைங்க கையில் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறது. அந்த குழந்தைகளுக்கு தெரியாது எதை நம்ம அழுத்தணும் எதை அழுத்த வேணாங்கிறது தெரியாது. அது விளையாடுற இன்ட்ரெஸ்ட்டில் எதையாவது ஒன்று ப்ரெஸ் பண்ணி அது பெரிய ஒரு வில்லங்கமாக போயிடும். தயவு செஞ்சு மொபைலை க குழந்தைங்க கையில் கொடுக்கவே கொடுக்காதீங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா குழந்தைங்களுக்கு கிட்ட பார்வை குறையிறதுக்கு மொபைல் கேம் தான் மெயின் ரீசன். மொபைல் கேம் இல்லை, மொபைலே ரீசன். தயவு செஞ்சு மொபைல் அதிகமாக கொடுத்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க.